பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு எப்படி இருக்கும்? திறமைசாலிகளாக திகழும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை அனைவரிடத்திலும் சகஜமாக பழகுகின்ற தன்மை கொண்டவர்களாகவும் சிறந்த சாமர்த்தியசாலிகளாகவும் திகழும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு சாதனை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாகவே இருக்கும். உங்கள் நட்சத்திர அதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உழைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஆதாயம் வந்து கிடைக்கும். புதிய நட்பு மலரும். நட்பில் கவனம் தேவை. கூட்டுத் தொழிலை தவிர்ப்பது நல்லது. ஏப்ரல் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை பணம் கொடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனைகள், உடல் நலத்தில் கவனம் தேவை. ஜனவரி, March, April, June, August, September மாதங்களில் மிக அதிகமான பண வரவு வந்து ஏற்படும். இந்த மாதங்களில் சிலருக்கு ஆன்லைன் கேம்பிளிங்கில் மூலம் எதிர்பாராத ஒரு பரிசு தொகை வந்து கிடைக்கும். பங்குச் சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். பணம் பல வழிகளில் இருந்து வந்து வரும். அந்நிய மொழி பேசுபவர்களால், அந்நிய இனத்தவரால் லாபங்கள் வந்து ஏற்படும். சாதாரண நிலைகள் இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆவார்கள். குடும்பத்தில் மனைவியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். பிப்ரவரி, April, May, July, August, September மாதங்களில் புதிய சொந்த வீடு, flat, apartment, farm house, land, car வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் வந்து குறையும். சிலருக்கு தங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். கடைகள், வியாபார ஸ்தலங்களை மாற்றி அமைப்பார்கள். தங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு, கடைகள் கட்டி வாடகைக்கு விடுவார்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய திறமையான வேலையாட்கள் வந்து கிடைப்பார்கள். வாழ்வில் வந்து வசதிகள் வந்து அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், ரேவதி, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலங்கள் வந்து ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான கிழமை புதன் வெள்ளி, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை, அதிர்ஷ்டமான ரத்னக்கல் நீலம் மரகத பச்சை, அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன் சுக்கிர ஹோரைகள், அதிர்ஷ்டமான தெய்வம் துர்க்கை அம்மன்.